பவுலும் சீலாவை குறித்து நாம் படிக்கிறோம். சிறைச்சாலைக்குள்ளே அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கவில்லை. சிறைச்சாலையிலே அவர்கள் நடுராத்திரியிலே எழும்பி முழங்கால் படியிட்டு கைகளை தட்டி உரத்த சத்தமாய் கர்த்தரை பாடினார்கள். முதலாவது கர்த்தரை அவர்கள் பாடினார்கள். இரண்டாவது கர்த்தரை துதித்தார்கள். மூன்றாவது ஜெபித்தார்கள். முழங்கால் படியிட்டு, என்னை அழைத்த தேவனே, என்னை ஊழியத்துக்கு அழைத்த தேவனே, வானத்தையும் பூமியும் படைத்தவரே என்று சொல்லி மூன்றாவது அவர்கள் ஜெபித்தார்கள். நான்காவது பரிசுத்த ஆவியினாலே அந்நிய பாஷையை பேசி அந்நிய பாஷையினாலே பரிசுத்த ஆவியினாலே நிரம்பும் பொழுது அந்த சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டது. சிறைச்சாலையினுடைய அஸ்திபாரங்கள் எல்லாம் அதிர்ந்தது. தேவன் அங்கே இறங்கி வந்தார். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய தயவு உன்மேல் இந்த மாதத்தில் வர வேண்டுமானால், அவருடைய தயவு உன்மேல் இருக்க வேண்டுமானால், சிறைச்சாலையாகிய அஸ்திபாரங்கள் எத்தனையோ கட்டுகள் உடைக்கப்பட வேண்டுமானால், மந்திரவாத கட்டினாலே நீ கட்டப்பட்டு இருக்கிறாயா? பேய் பிசாசின் கட்டுகளினாலே கட்டப்பட்டு இருக்கிறாயா? எத்தனையோ விரோதிகள் உனக்கு மந்திரவாதம் செய்து கொண்டிருக்கிறார்களா? நீ பயப்படாதே. பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ளே முதலாவது கர்த்தரை பாடினார்கள், இரண்டாவது கர்த்தரை துதித்தார்கள், மூன்றாவது கர்த்தரிடத்திலே முழங்கால் படியிட்டு ஜெபித்தார்கள், நான்காவது பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையை பேசி கிருபா வரங்களினாலே நிரப்பப்பட்ட பொழுது சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டது போல, அஸ்திபாரங்கள் எல்லாம் அதிர்ந்தது போல, இன்றைக்கு பிசாசு உன்னை பார்த்து பார்த்து அவன் பயந்து போவானாக.